அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆய்வு பணி, தொடர்ந்து தாமதம். எப்பொருள் யார் யார் கேட்பின் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது. பசிதாகத்தை கட்டுப்படுத்தலை அப்படின்னா நமக்கு அறிவு இருந்து பயனில்லை. பரிணாம அறிவியல் என்பது வேறு, வெள்ளைக்காரனுடைய கல்வி வேறு என்பது வேறு. தெரிந்தே வெள்ளைக்காரன் கல்வியை நாமல் நாம் வந்து மடையனாயிட்டு இருக்கோம். சொந்தமாக ஆராய்ச்சி, செல்ஃப் ஸ்டடின்னு சொல்லுவாங்க. சொந்த ஆராய்ச்சி பண்ணணும். சொந்த ஆராய்ச்சி பண்ணலைன்னா அவ்வளோதான், எந்த முன்னேற்றமும் கிடைக்காது. வெள்ளைக்காரனால் நாம் வெள்ளைக்காரனால் வெள்ளைக்கார வெள்ளைக்காரனிடம் வெள்ளைக்காரன் அவர்களிடமிருந்து வெள்ளைக்காரனிடமிருந்து வெள்ளைக்காரனிடமிருந்து பெற பெற்றதை காட்டிலும் இறந்தது ஏராளம். இறந்தது இழந்தது ஏராளம். வெள்ளைக்காரனிடம் இருந்து வெள்ளைக்காரனிடம் வெள்ளைக்காரனிடம் இருந்து பெ- அஹ் பெற்றதை காட்டிலும் இழந்தது ஏராளம். ஆகையினால நாம் கொஞ்சம் கவனமாக சிந்திக்கணும். நாம் வெள்ளைக்காரனிடமிருந்து பெற்றதை விட இழந்தது ஏராளம். எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. வெள்ளைக்காரன் இடமிருந்து வெள்ளைக்காரன் இடமிருந்து நாம் பெற்றுக்கொண்டது குறைவுதான். அதனாலதான் நம்ம ஆரோக்கியத்தை உடல்நலத்தை இழந்து விட்டோம். உடல்நலம் என்பது வெள்ளைக்காரனை வெள்ளைக்காரனை பொறுத்ததல்ல. உடல்நலம் என்பது வெள்ளைக்காரனை பொறுத்ததல்ல. வெள்ளைக்காரன் கல்வியை பொறுத்ததல்ல. வெள்ளைக்காரன் என்பவன் எதற்காக நம்ம நாட்டுக்கு வந்தான்னு தெரியாது. திருடுவதற்கும் கொள்ளையடிப்பதற்கும் ஏமாற்றுவதற்கும் வந்தான். ஒரு ஏறத்தாழ நானூறு ஐநூறு ஆண்டுகள் ஆ- ஆண்டான். நாட்டை முடித்து விட்டு சென்றான். அவன் கொடுத்த அந்த ஆங்கில கல்வி முறையானது அறிவை கொடுப்பது போல் நம்மளை மடையனாக்கி விட்டது. அவன் கொடுத்த ஆங்கில கல்வியானது அறிவை கெடுப்பது போல் நம்மை மடையனாக்கி விட்டது. நாம் ஒரு இருபதனாயிரம் ஆண்டுகளாக முன்பிருந்த இந்த சமூகம் நம்மை அடிமை கொண்டதாக மாறி இருக்கிறது என்பது நமக்கு புரிகிறது. நம்மை சுயமாக சிந்திக்க விடாமல் நம்மளை அடிமையாக்கி இருக்கிறது. அதனால்தான் நம்ம விண்வெளியில் இன்னும் குடியேறாமல் இருக்கிறோம். நாம் விண்வெளியில் குடியேறுவதற்கான தகுதி அத்தனை நமக்கு இருந்தாலும் கூட நம்மை புறக்கணிப்பதற்காக அவர்களுடைய கொள்கை இருக்கிறது. குறிப்பாக ஐரோப்பியர்கள், குறிப்பாக அமெரிக்கர்கள், குறிப்பாக இங்கிலாந்து வாசிகள் அனைவருமே அனைவருமே தேவையில்லாமல் சொந்த கண்டுபிடிப்பு, சொந்த ஆராய்ச்சி இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறது. நாம் இங்கிருந்து ஒரு ஆராய்ச்சியை கொடுத்தால் அவங்க வெறும் கல்வி தகுதியை பா கல்வி தகுதி என்பது அது மிகப்பெரிய முக்கியம். வெறும் மதிப்பெண் என்பது முக்கியம் அல்ல. அவனுடைய மூளை என்ன செய்கிறது, அவன் அறிவு என்ன சொல்கிறது, என்ன அவன் புதிதாக கண்டுபிடிக்கிறான். நீ வெறுமனே பாடத்திட்டத்தில் இருக்கிற ஐம்பது மதிப்பெண்ணை வைத்துக் கொண்டு எப்படி இதை முடிவு செய்ய முடியும்? அவன் சொந்த கண்டுபிடிப்பு என்ன, சொந்த அவங்கள பேச வைக்கணும்.
அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா சாட் ஜிபியில் பேசி அனுப்பணும். சாட் ஜிபியில் பேசி அனுப்பிச்சா அவங்க தெரிஞ்சுட்டு போகிறாங்க. சாட் ஜிபிடி கேள்வி கேட்கட்டும், சாட் ஜிபியில் தமிழில் கேட்டால் அவன் தமிழில் சொல்லட்டும். அப்போ சாட் ஜிபி வச்சு செஞ்சுட்டு போக வேண்டியதானே? ஒரு நேர்முகம் காணல என்ன தெரிஞ்சுக்க முடியும்? நேர்முகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் பேசுகிறீங்க. பாடத்திட்டத்தை பார்க்க வேண்டியது சம்மந்தம் இல்லாத அவன் கண்டுபிடிச்சி வச்சிருப்பான். பாடத்திட்டத்தை காட்டிலும் சொந்த விருப்பம் இருக்கும், சொந்த கண்டுபிடிப்பு ஏராளமாக இருக்கும். அதை என்ன பண்ணுறதில்ல, அதை அதை அவன் கேட்கறத விட்டு போட்டு நீ அவன் ஏதோ ஒரு கேள்வி கேட்க வேண்டியது. கெப்லர் விதி என்ன, ஐன்ஸ்டீன் விதி என்ன, அப்புறம் வந்து நியூட்டன், இதெல்லாம் கேட்கறது. இதுதான் எல்லாத்துக்கும் தெரியுமே. ம் ஐன்ஸ்டீன் விதிங்கிறது என்ன? ஒளி ஒளி ஐன்ஸ்டீன் விதி என்ன? ஒளி வந்து வினாடிக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும். அப்புறம் ஒளி வளையும். அப்புறம் ஈர்ப்பு விசை என்பது கற்பனை, ஈர்ப்பு விசை என்பது கற்பனை, அது ஒரு சார்பை அடிப்படையாக கொண்டது, அது ஒரு இல்யூஷன்லாம் சொல்றாரு, கரெக்டு தான். நியூட்டன் விதி என்ன சொல்லுது? ஜடத்துவம் இருக்குது, நேராக போகுது, வளைஞ்சு அடிக்குது, இனர்ஷியா, அப்புறம் லைனியர் மூமெண்ட், ஆங்குலர் மூமெண்ட்னு சொல்லுது. அப்புறம் இது என்ன சொல்லுது? தெர்மோ டைனமிக் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, உள்ளீடை விட அதிக அதை விட அதிகமாக இருக்காது. Input input is more, output is லெஸ்ஸுங்குது. Input is more than output, input is more than output, input is more than output அப்படின்னு சொல்லுது. இதை விட என்ன, இதை பேசிட்டே இருக்க வேண்டியதுதான். Input is more than output, input is more than output சொல்லிட்டே இருக்கணும். உள்ளீடை விட வெளியீடு அதிகமாக இருக்காது. எத்தனை அடி சொல்லிட்டே இருப்பீங்க? இதுக்கான மாற்று தீர்வு இதுக்கான மாற்று தீர்வு என்ன? இது ஆன்டி கிராவிட்டி. பூமி ஆன்டி ஒரு ஒரு தாவரம் ஆன்டி கிராவிட்டியில் வேலை செய்யுது, நாம் ஆன்டி கிராவிட்டியில் வேலை செய்கிறோம். அப்போ ஆன்டி கிராவிட்டியில் வேலை செய்யணும்னா anti friction, anti lubric anti friction, anti gravity, இப்படி நாம் சிந்திக்கணும். ஆன்டி சிக்கு, ஆன்டி ஃபுட்டு அப்படி பண்ணணும். நாம் பூரா வெள்ளைக்காரன் போன்ற மாதிரி காலையில் எந்திரிச்சுன்னா மனம் போன வேலை வெள்ளைக்காரர்கள் வந்து விபச்சாரிகள். அவங்களுக்கு காலையில் எந்திரிச்சுன்னா எந்த வகையான உணவு ஒழுக்கம் இருக்காது, எந்த ஒழுக்கம், எந்த குடும்பம், எந்த முன்னேற்றம், அப்புறம் குழந்தைகளை எப்படி வளர்த்தல், அவர்களை எப்படி ஒழுக்கமாக கொடுத்தல், அவன் மனிதனாக மாற்றுதல், குடி குடியுரிமை மனிதனாக மாற்றுதல், நாட்டு குடியுரிமை மக்கள் நாட்டு குடி நாட்டு குடியுரிமை மனிதனாக மாற்றுதல், அப்புறம் உலக குடிமகனாக மாற்றுதல், அப்புறம் விண்வெளி குடிம குடிமகனாக மாற்றுதல், இதெல்லாம் உங்கள்கிட்ட கிடையாது. அப்போ இருக்கிற அவனை எப்படி சரி செய்ய முடியும் நாம? இப்போ நம்ம எப்படி? அதனால தான் சொல்கிறேன், இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. முதல்ல இரண்டாயிரம் ஆண்டு இடைவெளி ஆகி போச்சு. வெள்ளைக்காரன் நம்பி வீணா போகாதீங்க, அவ்வளோ நான் சொல்ல முடியும். நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் என்பதற்கு கோடிக்கணக்கு எதுக்கு பணம் இதற்கு? என்னுடைய மாணவர் இப்போ கூட சென்னையில் கூட ஒரு கடுமையாக உழைக்கிற மாணவர், வயது ஒரு நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்பது இருக்கும். அவர் வந்து ஒருவேளை உணவு வந்துட்டார். அது வேர்க்கடலை, வேக வேக வைத்த வேர்க்கடலை, சிறிதளவு நாட்டு சர்க்கரை, சிறிதளவு அவுள், ஊற வச்ச அவுள், ஊற வச்ச வேர்க்கடலை எல்லாம் முப்ப ஐம்பது ஐம்பது கிராம் அவ்வளோதான். ஊற வச்ச அவல் ஐம்பது கிராம், லேசாக ஊற வச்ச, சொத சொதம் இல்லை, லேசாக ஊற வச்ச அவல், லேசாக ஊற வச்ச பச்சை வேர்க்கடலை, அது ரொம்ப அதான் ஆரோக்கியமாக இருக்கும். ஊற வச்சுட்டு நல்லா நெகு நெகுன்னு இருக்கும்.
பச்சை வேர்க்கடலையும் அந்த லேசாக ஊற வச்ச அவலையும் போட்டு பிணைஞ்சிட வேண்டியது. அப்புறம் கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை போட்டு பிணைஞ்சி ஒரு எல்லாம் சேர்த்து ஒரு நூற்றம்பது கிராம் சாப்பிட்டா முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் அவ இருபத்தி நாலு மணி நேரம் மயக்கம் கருது போடுறது. இடையில ஒரு கடுமையாக ஒரு ஒரு நாளைக்கு நூறு கிலோமீட்டர் ஆட்டோவில் சுற்றுறாரு. அதனால என்னன்னா அவர் வந்து ஒரு நாளைக்கு மூணு லிட்டரை வந்து தண்ணி குடிக்கிறார். மூணு லிட்டர் தண்ணி முப்பதாக பிரித்து கொடுக்குறாரு. நூறு லிட்டர் மூ மூணு லிட்டர் தண்ணியை முப்பதா நாற்பதா பிரித்து கொடுக்குறாரு. அதாவது அரை மணி நேரத்துக்கு ஒருக்க ஒரு ஐம்பது மில்லி நூறு மில்லி இவ்வளவுதான். ஒரு நாள் ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க நூற்றம்பது மில்லி அவ்வளோதான். பத்து தடவை குடிக்கிற பண்ணாய் போட்டோம்னா ஒரு ரெண்டரை ரெண்டு லிட்டர் ரெண்டரை லிட்டர் வருது. அதில் ஒன்றும் பண்ணாது. இங்கே அன்னப்பாதை தூய்மை செய்து மருத்துவ ஆய்வு பண்ணியிருக்காரு. எல்லாமே நார்மலாக இருக்குது. புரியுதா? இப்போ வெள்ளைக்கார நம்பி பிரயோஜனம் இல்லை. நாம் தாவரத்தை போல நமக்கு சக்தி வெளியிருந்து வந்து வந்து கொண்டிருக்கிறது. தாவரத்தை போல சக்தி வெளியிருந்து வந்து கொண்டு வந்து வந்து கொண்டு இருக்கிறது. அதை புரிந்துக்கணும். இப்போ வெளியில பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் வந்து எழுபத்தெட்டு விழுக்காடு இருக்குது. ஆக்சிஜன் இருபத்தெட்டு விழுக்காடு இருக்குது. எழு இருபத்தெட்டு விழுக்காடு இருக்குது. நைட்ரஜன் பார்த்தீங்கன்னா நானோவோ கன்வெர்ட் ஆகி உள்ளே போயிடும். அதாவது nitrogen nitrogen nano particle protein nano பார்ட்டிகளை convert ஆகிக்கும். Nitrogen nano particle converts into protein nano particle. புரிஞ்சது? Understand? Oxygen nano particle convert to the subtle energy or subtle energy. Oxygen nano particle converts into the nano subtle energy அப்படின்னு வச்சுக்கலாம். அதே போல் நம்ம உடம்பு காமாரேல இயங்கிட்டு இருக்கு. அது வந்து எப்படி ரேடியேஷனில் காமாரே குடிக்கிற மாதிரி நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா வெளியே காமாரே வந்துக்கிட்டே இருக்கும். காமா ரே, அந்த காமாரே பார்த்தீங்கன்னா நிறைய விண்வெளியிலேருந்து வந்துக்கிட்டே இருக்கு. நிலாலேருந்து வந்து இதில் நட்சத்திரத்துலேருந்து வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் பிளாக் ஹோல்லேருந்து வந்துட்டு இருக்கும். கேலக்ஸி விண்மீன் படுகிலேருந்து வந்துட்டு இருக்கும். விண்மீன் புடவிலிருந்து வந்துட்டு இருக்கும். விண்மீன் புடவின்னு சொல்லுவாங்க, அதுலேருந்து வந்துட்டு இருக்குது. நெபுலாலேருந்து வந்துட்டு இருக்குது. அப்புறம் வந்து சூரியன் அதுலேருந்து வந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி கோள்கள் இருந்து வந்துருக்கு. இதெல்லாம் கதிர்வீச்சு உடைய கதிர்வீச்சு உடைய கொதித்து கொண்டிருக்கிற கதிர்வீச்சு உடைய அணு சேர்க்கை நடக்கிற அத்தனையிலிருந்து காமா கதிர் வந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் உயிராற்றல் பேரு. இப்போ அது நானோவா வந்துட்டு இருக்கும். ஆனால் அலைத்துகளாக வந்து அந்த அலைத்துகள் உடம்பு உறிஞ்சிக்கும். அதுக்கு வந்து அந்த உணவு பாதை சுத்தமாக இருக்கணும். உணவு பாதை சுத்தம் பண்ணிட்டோம்னா மரணம் வராது. மரணம் என்பது நீங்கள் விரும்புகிறவரை வாழ்ந்துட்டு விட்ட விரும்புறே வாழ்ந்துட்டு விரும்புகின்றவரை வாழ்ந்துட்டு மரணம் என்பது விரும்பு நீங்கள் விரும்பு விரும்புகின்றவரை வாழ்ந்துவிட்டு பிறகு அமைதியான முறையில் உயிரை பிரித்து கொண்டு செல்வதுதான் இயற்கை முறைன்னு பேர். இப்ப நோயில சாகிறதுல காட்டு மிராண்டி, நோயில சாகிறதுல காட்டு மிராண்டி. எவன் ஒருவன் தின்னுட்டு நோயில சாகிறனோ, பிரியாணி தின்னுட்டு நோயில சாகிறது, இறைச்சி தின்னுட்டு நோயில சாகிறது, இதெல்லாம் வந்து இயற்கைக்கு எதிரானது. இதெல்லாம் திங்க சொல்லவே இல்லை. இதற்கும் ஆரோக்கியத்துக்கும் எங்க எந்த சம்மந்தம் இல்லை. அது மனவெறியின் காரணமாக பிரியாணி தின்பது, மனவெறியின் காரணமாக உணவு தின்பது, மனவெறியின் காரணமாக கண்டதை தின்னு போட்டு ஒழுங்கா சாக தெரியாம சட்டையை கிழிச்சிட்டு சாகிற மாதிரி இருக்குது. இதுதான் வெள்ளைக்காரனுடைய விபச்சார கொள்கைன்னு பேரு. சரியா? இதெல்லாம் புரிஞ்சுக்குங்க, வாங்கி படிங்க. சரியா? நிறைய கண்டுபிடிக்கிற நேரம் இருக்கு. மக்களுக்கு நிறைய கண்டுபிடிச்சு கொடுக்கணும். மக்களுக்கு குறைந்த செலவில் ஆற்றலை கண்டுபிடிச்சு கொடுக்கணும். குறைந்த செலவில் மின்காந்தத்தை கண்டுபிடிச்சுக்கணும். குறைந்த செலவில் அப்புறம் வந்து குறைந்த செலவில் மின்காந்த பொருள், அதாவது பார்த்தீங்கன்னா மேக்னெட் மாதிரி கண்டுபிடிச்சு கொடுக்கணும். குறைந்த செலவில் மின்சாரத்தை கண்டுபிடிச்சு கொடுக்கணும். அப்புறம் குறைந்த செலவில் பேட்டரி, இப்போ வந்து எல்லாருமே கைபேசி பயன்படுத்துறீங்க, அதுக்கு பேட்டரி கண்டுபிடிச்சு கொடுக்கணும். இதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சு கொடுக்கணும். இதுக்கெல்லாம் வந்து செல்ஃப் ஸ்டடி பண்ணணும், செல்ஃப் ஸ்டடி பண்ணணும், செல்ஃப் ரிசர்ச் வேணும், சுய ஆராய்ச்சி வேணும். பேப்பர் பார்த்து இப்போ சாட் ஜிபிடி இருக்கிறனால அறிவை நம்ம அங்கே பயன்படுத்தலாம். குறைஞ்சபட்சம் நீங்கள் தனிமத்தை தனிம தனிமத்தில் இருக்கிற அட்டவணையில் இருக்கிற ஒரு ஐம்பது மெட்டீரியல் தெரிஞ்சால் போதும். இந்த மெட்டீரியல் இல்லாமல், கதிர்வீச்சு மெட்டீரியல் இல்லாமல், டாக்ஸின் இல்லாத, கதிர்வீச்சு மெட்டீரியல் இல்லாத ஒரு பத்து இருபது மெட்டீரியல் இருக்குது, அவ்வளோதான். அதில் மெட்டல் ஆக்சைடு தயாரித்து அது மெட்டல் ஆக்சைடு எல்லா மெட்டல் ஆக்சைடு நீங்கள் போட்டிங்கன்னா நமக்கு தேவையான அத்தனையும் கண்டுபிடிச்சிடலாம், மலிவாக கண்டுபிடிச்சிடலாம். அதில் வந்து நாம் வந்து இது பயன்படுத்த, லித்தியம் பயன்படுத்த தேவையில்லை, கோபால்ட் பயன்படுத்த தேவையில்லை, டைட்டானியம் பயன்படுத்த தேவையில்லை, அப்புறம் காரியம் பயன்படுத்த தேவையில்லை. இதெல்லாம் நமக்கு தேவையில்லை, புரியுதா? ம மற்றபடிக்கு உயிருக்கு உயிருக்கு கேடு விளைவிக்காத சில்வர் பயன்படுத்தலாம், அப்புறம் செம்பு பயன்படுத்தலாம், இரும்பு பயன்படுத்தலாம், டின்னு டின்னு பயன்படுத்தலாம். அப்புறம் வந்து அப்புறம் வந்து நைட்ரஜன் ஆக்சைடு பயன்படுத்தலாம். அப்புறம் கார்பன் கார்பன் நானோ டியூப் பயன்படுத்தலாம். அப்புறம் வந்து பார்த்தா கிராஃபைட், இதெல்லாம் மலிவு, இதை பயன்படுத்தலாம். அப்புறம் சிலிக்கானை பயன்படுத்தலாம். இதெல்லாம் ப- பக்க விளைவு, இதெல்லாம் பயன்படுத்த கண்டுபிடிக்க முடியும், புரியுதா? குறைந்த செலவில் நம்ம சில்வர் பயன்படுத்தலாம், அஹ் வெள்ளி பயன்படுத்தலாம். குறைந்த செலவில் குறைந்த லேசான பூச்சி, அஹ் வெள்ளி பூச்சி பயன்படுத்தலாம், அஹ் வெள்ளி பூச்சி பயன்படுத்தலாம். அப்புறம் துத்தநாக ஜிங்க் பூச்சி அதை பயன்படுத்தலாம். இதெல்லாம் வந்து ஆனோடு கேத்தோட நேர்மின்வாய் எதிர்மின்வாய்க்கு பயன்படுத்தலாம். இதெல்லாம் இயற்கையாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் டிகிரி தாங்க, ஆயிரம் ரெண்டாயிரம் டிகிரி தாங்குற ஜெல்லெல்லாம் ஏரோஜெல் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஏரோஜெல் ஆயிரம் டிகிரி ரெண்டாயிரம் டிகிரி நீங்கள் அந்த ரெண்டாயிரம் டிகிரி வெப்பத்தை கொடுத்தீங்கன்னா அந்த ஜெல்லு அப்படியே தாங்குது. அந்த ஜெல்லோட எடையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எடை இருக்குது. நம்ப முடியுதா உங்களுக்கு? ஜெல் கண்ணாடி மாதிரி இருக்கு, அப்படியே பார்த்தா இருக்கு. ரெண்டு கிராம் மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஆஹ், மூணு இன்ச்சு அகலம், ஆஹ், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆஹ், ரெண்டு இன்ச்சு நீளம், ரெண்டு இன்ச்சு அகலம், ஆஹ், ரெண்டு இன்ச்சு உயரம், அப்படியே சதுரமாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அஹ், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு டிகிரி ரெண்டாயிரம் டிகிரி அந்த வெப்பத்தை கொடுக்குறப்ப, பீச்சி அடிக்கிறப்ப எதுவுமே ஆகிறது இல்லை. முழுக்க முழுக்க ஜெல், அது வாட்டர் மாலிகுல் ஜெல். நினைக்க வாட்டர் மாலிகுல் ஜெல் நினைச்சு கூட பார்க்க முடியல. ரெண்டாயிரம் டிகிரி தாங்குற மாதிரி வாட்டர் மாலிகுல் ஜெல் ஏரோ ஜெல்னு போட்டு பாருங்க, அற்புதமாக கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம எதில் பயன்படுத்தலாம் தெரியுமா? மைக்ரோ சிப்பில் பயன்படுத்தலாம், அப்புறம் நானோ சிப்பில் பயன்படுத்தலாம், டூ என்எம் சிப்பில் டூ என்எம் சிப் இருக்குது அதில் பயன்படுத்தலாம். இதெல்லாம் பண்ண பாலிமரை பயன்படுத்தலாம். இப்போ பாலிமர் சும்மா நம்ம கிடைக்கிற அந்த பாலிமரு, கார்பனேட்டு, இந்த மாதிரி மலிவான மெட்டீரியல் வச்சு பயன்படுத்தி நம்ம தப்பிக்கணும். சும்மா போய் வெள்ளைக்காரன் பண்ணுற மாதிரியெல்லாம் அந்த காஸ்ட்லி மெட்டல் நமக்கு தேவையில்லை. அஹ் நமக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளியம் கூட நல்லா வேலை செய்யும். வெள்ளியம், இந்த வெள்ளியம் நல்லா வேலை செய்யும். இதெல்லாம் இருக்குது. நம்ம பாருங்க, முன்னேறுங்க, நோயற்ற வாழ்வு வாழலாம். சரிங்களா? நன்றி.